Three, two, one.
இப்போ ரசம் கிட்ட எப்படி சொல்லித்தரேன். அதே இப்படிதான் இப்படின்னு புழிஞ்சிக்கணும். அதெல்லாம் புழிஞ்சு அது இருக்குமா, கொட்டை போட்டுடணும். கொட்டை எடுத்து அந்த இதில் போடணும். நாங்கள் எப்பவுமே அதில் நாங்கள் கொட்டையோட போட்டால் அது எங்களோட அடைச்சிக்கும். ஆனால் நாங்கள் எல்லாமே இதில் தான் போடுவோம். நல்லா கேட்டுக்கோங்க. புளி, பாருங்க புளி. ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாமா? ஓகே, ரெண்டு. முதல்ல கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுக்கலாம் முதல்ல.
என்னப்பா அது?
கொத்தமல்லி.
அப்புறம்?
அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி போட்டுக்கணும். தக்காளி. நம்ம கட் பண்ண தக்காளி போட்டுக்கணும். அடுத்து நம்ம தட்டி வச்ச பூண்டு போடணும். இது நல்லா பிசைஞ்சு சிக்கா வச்சுக்கணும். ரசம் வாசனை அடிக்கிற மக்களே. இருங்க, நல்லா. பூண்டு, ஜீரகம், மிளகு, இல்லை எங்கள் அம்மா இதை அரைக்க போகிறாங்க. இதில் அரைக்கும் போது கொஞ்சம் தக்காளி போடணும். என் ஃப்ரெண்டுக்கு எனக்கு வெட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டம். நம்ம மகா மக்களே, ரொம்ப ரொம்ப ஒரு மூடில் வர்றதுக்குல்ல கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக பண்ண மக்களே. அண்ணன் கொஞ்சம் சாப்பிட்டு இப்போ இதில் தக்காளியில எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடுகு, ஜீரகம், இல்லை கார மிளகா, பச்சை மிளகாலாம் போட்டுருவோம். எண்ணெய் விட்டுட்டு போட்டிருக்கிறோம் கருவேப்பிலை. இப்போ நம்ம அரைச்சதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இங்க பாருங்க, எப்படி எங்க அம்மா சொல்லி என்ன என்ன பண்ண சொல்லுவாங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது வதக்குங்க. இப்போ என்ன ஊற்றலாம்? புளி தண்ணி ஊற்றலாம்.
இப்போ இது கொதிக்கிட்டோம். ரசம் தேவையான அதுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பெரிய இப்போ நம்ம பெருங்காயம் போடலாம். பெருங்காயம் போட்டு வாசனையே இருக்கும். அடுத்து இப்போ புளி தண்ணி கொதிக்கும். இப்போ புளி தண்ணி கொதிச்சிச்சு. ரசத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ரசம் தூவினோடனே நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம்.
No lip gloss வாங் ஹை ஹீல்ஸ் பாரு. ஜீன்ஸ் விட்டு ஜீன்ஸ் பாரு.
Na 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 na.